குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குசி குசியா இருக்கேன்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு நாம வந்து பைபிள் பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் நம்ம ஆல்டர்னேட்டா பார்க்கலாம். அது 2 அதிகாரம், இது 2 அதிகாரம், அப்படி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இப்ப பழைய ஏற்பாடுல சங்கீதம் 6வது நாம பார்க்கிறோம். தாவீது பாடுறது. ஸோ இங்க என்னன்னா யார் பாடுறாங்க அதுல நம்ம கவனம் வைக்கிறதுக்கு பதிலாக என்ன மெசேஜ், என்ன ரகசியம் இருக்குது அதுல நம்ம கவனம் வைப்போம். சரி, அதை படிங்க சிஸ்டர்.
நெகினோத் என்னும் வாத்தியத்தில் செமினித் என்னும் ராகத்தால் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும். என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பெலனற்று போனேன். என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது, என் ஆத்மா மிகவும் வியாகுலப்படுகிறது. கர்த்தாவே, எதுவரைக்கும் இரங்காதிருப்பீர்? திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்மாவை விடுவியும். உம்முடைய கிருபையின் நிமித்தம் என்னை ரட்சியும். மரணத்தில் உம்மை
ஓகே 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 சிஸ்டர், அது போதும். இப்ப இது என்ன அப்படின்னா, எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஒரு கஷ்டம்னு வரும்போது அது எதிரிகளால, துரோகத்தினால, பணம் இல்லாததுனால, நோயினால வரும்போது இப்படிதான் வேண்டுவாங்க. ஸோ அதுதான் பக்தி மார்க்கம்ன்றது. ஸோ இதுல என்னன்னா, அந்த வேண்டுதல்ல கடவுளுக்கு இவங்க குணத்தை கொடுப்பாங்க. கடவுளுடைய குணம் உண்மையிலே என்னன்னு தெரியாது. இப்ப இந்துக்கள் வந்து இந்த விக்கிரக ஆராதனைன்ட்டு அவங்க உருவத்தை கொடுத்தாங்க கடவுளுக்கு, இவங்க குணத்தையும் கொடுக்குறாங்க, அதோடைய மேக்கப் மாதிரி. அதுவுமே விக்கிரக ஆராதனை தான். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு மனிதன் கஷ்டம் வரும்பொழுது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவன் அந்த கஷ்டம் போகணும், அந்த கஷ்டத்தை கொடுக்குறவன் நாசமா போகணும், இப்படிதான் வேண்டும். நீங்க எந்த மதத்துக்கு போனாலும் இதுதான் இருக்கும். ஸோ அதுதான் இங்க நடந்துட்டு இருக்குது. அதாவது மனிதர்கள் பண்றது. இந்து மதத்துல அப்படி பண்ணுங்கன்னு இருக்காது, அது ஒரு பெரிய விஷயம். இந்து மதத்துல அது ஒரு கதை இருக்கும், அவ்வளவுதான். ராமாயணம், மகாபாரதம் அது ஒரு கதை, நீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்லாம் சொல்றது இருக்காது. கீதையில தான் சொல்ற மாதிரி இருக்கும், அதுவும் அவனுக்கு சொல்ற மாதிரி இருக்கும், எல்லாருக்கும் சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இங்க நீங்களும் இப்படி பண்ணுங்க, கடவுள் இப்படிப்பட்டவர் தான், அவர் வந்து எதிரி கை காலெல்லாம் உடைப்பாரு, உங்களை காப்பாத்துவாரு. இதுக்குதான் கமலஹாசன் வந்து நக்கல் அடிச்சிருப்பாரு ஒரு படத்துல, ஆளவந்தான் படத்துல. நீங்க கடவுளை, அதாவது மிலிட்ரியில கொஞ்சம் சீரியஸ் ஆகி தப்பிச்சிடுவாரு. நீ கடவுளை வேண்டி இருக்கலாம் இல்ல, நானு எதிரியும் அதே கடவுளை தானே வேண்டான், அதானே பிரச்சனை. இதுதான் இங்க விஷயம் இல்லையா? இது வந்து அந்த கிறிஸ்தவ முஸ்லிம் மதத்துடைய அடிப்படை நம்பிக்கை. நம்மள மட்டும் கடவுள் காப்பாத்துவாரு, எதிரியை நாசமாக்கிடுவாரு. கடவுளுக்கு யாரு எதிரி? முதல்ல உனக்கு எதிரினா அது கடவுளுக்கு எதிரியா? அப்படிதான் பைபிள்ல இருக்கும். உன் மேல கை வைக்கிறோம், முதல்ல என் மேல கை வைக்கிறான். என்ன அவர் என்ன அடியாள் அவரு, பவுன்சர் அவரு, என் மேல கை வைக்காம உன் மேல கை வைக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு. சோ அப்படி இவங்க ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்கி இங்க வழிபடுறார், அழுவுறார் கடவுள் முன்னாடி. ஏன்னா இவர் அடிக்கடி வந்து சவுலுன்றவன் துரத்துவான் ராஜா, இவனை கொலை பண்ணணும்ட்டு. சோ அப்ப அவன் பயந்து பயந்து போகும் பொழுது பாடப்பட்டது அப்படின்ட்டு இது. சோ இதெல்லாம் உண்மையிலே நடக்கல அப்படின்னு சொன்னா நிறைய பேரால ஏத்துக்க முடியல. இங்க பாருங்களேன், இதுல பாத்தீங்கன்னா நெகினோ தென்னும் வாத்தியத்தில் செமினி தென்னும் ராகத்தால் இல்லையா? ஒரு ராகம் போட்டா கடவுள் முன்னாடி பிரேயர் பண்ணுவாங்க. அதுவும் இந்த ராகத்துல வர மாதிரி அந்த ராகத்தை அவன் புலம்புறான், புலம்புறவன் அப்படியே ராகம் போட்டா புலம்புவான். சரி, கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயும். அதாவது அவர் கஷ்டம் வர்றதெல்லாம் கடவுள் என் மேல கோபப்படுறார் அப்படி ஒரு இது வச்சுக்கிறாங்க. நான் என்ன பண்ணன்றதெல்லாம் கவலை இல்லை, எனக்கு கஷ்டம் வந்தா அது கடவுள் தான் காரணம், அவர் கோபப்படுறார். டேய் நீ இது பண்ணதுனால தாண்டா உனக்கு இந்த தண்டனை. இல்ல இல்ல, கடவுள் என் மேல கோபப்படுறார் அப்படி வருது. அதனால கோபப்படாதீங்க. உம்முடைய உக்கிரத்திலேயே உன்னை தண்டியாதேயும். அதுவும் அதேதான், கோபத்தினால எனக்கு தண்டனை கொடுக்காத. நான் தப்பு பண்றதுக்கு கொடுக்கலையாம், அவரு கோபம் இருக்குதான், டைம் பாஸ் ஆகுதுன்ட்டு ஒரு காமெடி வந்துச்சு. திடீர்னு வந்து ஏய் இங்க வா அப்படின்ட்டு பொண்டாட்டி புருஷனை கூப்பிடுவா. வரும், வந்தோடனே பளீர்னு அரைவா. ஏண்டி அரைஞ்ச? எனக்கு கை பரபரன்னு இருந்துச்சு அதனால அரைஞ்சேன். அந்த மாதிரி கடவுளை இங்க ஆக்கிட்டாங்க. உனக்கு கோபம் வந்துச்சுன்னா நீ யாரையாவது போட்டு அடிக்கிற, அந்த மாதிரி நீ என்ன போட்டு அடிச்சிட்டு இருக்கிறியே, ஏன் அடிக்கிற? என் மேல இரக்கம் இல்லையா உனக்கு? நீ அடிச்சு அடிச்சு எனக்கு பலமே இல்லாம போயிடுச்சு. இப்ப பாரு நான் எப்படி இருக்கிறேன் பாரு, என்ன நீ தான் குணப்படுத்தணும், நீ தானே இப்படி பண்ண, பாரு என் எலும்பெல்லாம் நடுங்குது, இப்படி என்ன இருக்குது இது? ஏன்னா இதெல்லாம் கடவுள் பண்றாரு, துக்கம் வந்தா கடவுள் பண்றாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. என் ஆத்மா ரொம்ப கஷ்டப்படுது, எவ்வளவு நேரம் தான் உனக்கு இரக்கமே இருக்காது. ஏன்னா இது எனக்கு தெரிஞ்சு எங்க வீட்டுல இதே மாதிரி இந்த மதத்துல எல்லா மதத்திலயும் பண்றதுதான் இது. முருகா உனக்கு கருணையே இல்லையா, அவங்க மேலதிகாரி திட்டிட்டாங்க. அதுக்கு அவங்க நைட்டெல்லாம் முருகன் போட்டோ முன்னாடி போய் உனக்கு கண்ணே இல்லையா, இப்படி பண்ணிட்டியா இப்படி பண்றியா, கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் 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 அப்படியே கண்ணு புடுங்கி சாகணும், வயிறு வெடிச்சு சாகணும். இது வந்து யாரும் எழுத தேவையில்ல, இயல்பா மனுஷனுக்கு உள்ள ஒரு வக்கர புத்தி இது. இந்த பக்தியே அந்த வக்கர புத்தி தான் வெளிப்படுது.
அதனால நீங்க சர்ச்சுக்கு போனீங்கன்னா ஷாக் ஆயிடுங்க. அவன் காலை முடித்து போடும் ஆண்டவரை என்னடா. நீங்க இந்து கோயிலுக்கு போனா அமைதியா போய் யாரு என்ன வேண்டாங்க எதுவுமே தெரியாது, இதே இப்படி பண்ணிட்டு வந்துருவாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு அங்க போனா ஷாக் ஆயிடும், இது என்னடா ஏதோ சாத்தான்கள் கிட்ட மாட்டிக்கிட்டுமான்னு நமக்கு தோணும். சோ அது காரணம் என்ன, இங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இந்த கதையில இருந்து எடுக்கிறாங்க. ஓ இப்படி எல்லாம் பண்ணலாம், வேண்டுங்க. ஏன்னா ஏதோ ஒண்ணு இப்படி வேணும்னா தானே சர்ச்சுக்கு வருவாங்க. நீங்க எதுவுமே இல்லை அமைதியா போங்கன்னா அங்க என்ன இருக்குது பாக்கிறதுக்கு? இப்ப இந்து கோயில்ல அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க, பார்த்த உடனே திருப்தி ஆயிடுறாங்க. சர்ச்சில் என்ன இருக்குது? அப்ப இந்த மாதிரி ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணும். சரி ஓகே பாடுனீங்க, அதோட விட்டீங்களா? அப்புறம் சாரி இந்த மாதிரி புலம்புறது. அப்புறம் பாட்டு வேற போடுவாங்க, டான்ஸ் வேற ஆடுவாங்க. ஏன் அப்படின்னா எவ்வளவு நேரம் தான் பேசுறது, டயர்ட் ஆயிடுவார்ல, அதனால நீங்க கொஞ்ச நேரம் ஆடுங்க. இதுதான் அந்த கத்தோலிக்க சபையில எல்லாம், கத்தோலிக்கன்றவங்க பெந்தகோஸ்த சபை இப்படிதான் நடந்துட்டு இருக்கும். அரை நாள் இப்படியே ஓட்டுவாங்க. அதனால உன்னுடைய பிடியில மாட்டிக்கிட்டு என் ஆத்மா கஷ்டப்படுது, தயவு செய்து விட்டுரு, கருணை இருக்குல்ல என்னை காப்பாத்து. அதாவது கஷ்டமா அவரே கொடுக்குறாராம், அவரே காப்பாற்றவும் செய்வாராம். ஆக்சுவலா இந்து மதத்துல இந்த ராமாயணத்துல பாத்தீங்கன்னா பெரிய அசுரர்கள் இருப்பாங்க. அவங்க அப்படியே மனிதர்கள் வந்து இப்படி தூக்குவாங்க, இதோ இதுக்குள்ள வந்துருவாங்க மனிதர்கள், அவ்வளோ பெருசு கை இருக்கும், அப்படி காட்டுவாங்க. அந்த மாதிரி என்னை விட்டுடு அப்படின்ட்டு ஏதோ கடவுளை சாத்தான் மாதிரி காட்டுறாங்க. உனக்கு கருணை இருக்குல்ல, என்னை விட்டுடு, செத்ததுக்கு அப்புறம் உன்னை யாரும் நினைக்க போறது கிடையாது, பாதாளத்துல உன்னை யாராவது துதிப்பானா, இப்படி கொன்னு போட்டுட்டேன்னா நான் எங்க உன்னை துதிக்கிறது, விட்டுடு. இது உண்மையில காமெடியா இருக்குது. இதோடைய அர்த்தத்தை நீங்க புரிஞ்சு படிச்சீங்கன்னா இல்லையா? சோ இங்க பாதாளம், இறந்து பாதாளத்துக்கு போயிடுவாங்களா? ஏன்னா இந்து மதத்துல உள்ள விஷயம் தான் இது. பாதாள லோகம் அப்படின்னுவாங்க, பாதாள பைரவி இப்படி எல்லாம் இருக்கும். ஆக்சுவலா அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, பாதாளத்துலதான் கடவுளை வணங்குவாங்களே. பாதாளம்னா என்ன? நரகம். நரகம்னா என்ன? எங்கேயோ இருக்குதுன்னு நினைச்சுக்கிறாங்க. இதுதான் நரகம். நீங்க ஆஸ்பத்திரிக்கு போக தேவையில்ல, சர்ச்சுக்கு போனாலே தெரியும் அது நரகம்ட்டு. அழுதுட்டு மன்றாடுகிறோம் ஆண்டவரே அது இதுன்ட்டு. அப்ப என்ன அர்த்தம்? துக்கம் இருக்கிற இடம் தான் நரகம். இப்ப நான் துக்கம் இருக்கிறனால தானே கோயிலுக்கே போறாங்க, மசூதி சர்ச்சுக்கே போறாங்க. நல்லா சந்தோஷமா இருந்தா அவன் கடவுளை பற்றிய சிந்தனையே இல்லாம எல்லாம் இருப்பான். அப்ப இந்த பாதாளத்துல யாராவது துதிப்பாங்களா அப்படின்னா, இந்த கடவுள் சொல்ற இந்த காலச்சக்கரத்தை பற்றிய ஞானம் புரிஞ்சாதான் தெரியும். இந்த 5000 வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம், கடைசி 100 வருடம் தான் இறைவனே இந்த பூமிக்கு வர.
கடவுள் வரார், மதஸ்தாபகர்கள் கிடையாது. மதஸ்தாபகர்கள் நரகத்துல வராங்க. ஏன்னா இப்ப இந்த கடைசி 100 வருடம் நடக்குது. 2000 வருடம் முன்னாடினா அதுவும் நரகம் தான் இயேசு வந்தப்பவும். சோ அவரே துக்கப்படுற மாதிரி தானே காட்டுறாங்க. சோ அது நரகம் தானே. இப்பயும் நரகம் தான். இப்ப இறைவன் வந்து சொல்றாரு, சொர்க்கத்துல காமம் கோபம் பற்று பேராசை அகங்காரம்னா என்னன்னு தெரியாம இருந்தது, அதனால்தான் அது சொர்க்கமா இருந்துச்சு. நான் படைத்த அந்த சொர்க்கத்தில் தங்க வைர வைடூரியம் கொட்டி கிடக்கும், சிங்கமும் பசுவும் ஒன்னா தண்ணி குடிக்கும். ஏன்னா மனிதர்களுக்குள்ள மட்டும் இல்ல, விலங்குகளுக்குள்ள கூட கெட்ட குணம் இருக்காது. இன்னொரு விலங்குக்கு துக்கம் கொடுக்கணும்ன்ற எண்ணம் இருக்காது. தாவரத்தை தான் சாப்பிடும். ஆயிரக்கணக்கான வேலைக்காரர்கள் ராஜாக்களுக்கு இருப்பாங்க. சிசிடிவி கேமராலாம் இருக்காது. மானவரியா அங்கங்க கிடக்கும் தங்க வைர வைடூரியம், யாருக்கும் எடுக்கணும்னு கூட தோணாது. அந்த மாதிரி உலகம் அது. ஏன்னா குழந்தைகளை விட பரிசுத்தமா இருப்பாங்க இயேசு சொன்ன மாதிரி. அவங்களதான் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிடுறோம். அவ்வளவு பரிசுத்தமா இருந்தா காமம்னா என்னன்னே தெரியாது. அவ்வளவு அழகா ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க. காமம்னா என்னன்னே தெரியாது. எப்படி இருக்கும் அந்த உலகம் நினைச்சு பார்க்க எவ்வளவு சூப்பரா இருக்குது. இப்ப ஸ்கூலுக்கு அனுப்ப கூட பயப்படுறாங்க. எல்கேஜி யூகேஜி குழந்தைய அனுப்புறதுக்கு பயப்படுறாங்க. வாத்தியார கூட நம்மளன்னு நாங்க எங்கதான் அனுப்புறது குழந்தைங்களன்றாங்க. உலகம் அந்த அளவுக்கு மோசமாகிறதே நரகம்னு நம்ம சொல்ல தேவையில்லை. இனியும் அவங்களுக்கே தெரியும். அப்ப காமமே இல்லைன்னா தான் சொர்க்கம். அதைத்தான் இப்ப உருவாக்குறார். காமம் இல்லாத உலகத்துக்கு நம்மை தயார்படுத்துற. ஒரு பெண்ணை இச்சையா பார்த்தாலே நீ விபச்சாரம் பண்ணிட்டேன்னு இயேசு சொல்றார். இதையும் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்க, அவர் இயேசு அப்படி சொல்லிட்டாரு, ஆனா யாராலையாவது அப்படி இருக்க முடியுமா? ஏன்னா கடவுள் நம்மளை படிக்கும் போதே பலகீனமா படிச்சுட்டாரு. எங்கேயோ ஒரு இடத்துல பைபிள் அது ஒண்ணு இருக்கு, அதை எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்ப அவன் தப்பு பண்றதுக்கு ஏதாவது அங்க கிடைக்குமான்னு தேடுறான். கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா அதை உருவாக்குனது மனிதர்கள் தான். அதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் இல்லை. கடவுளுடைய ஞானம் அங்கங்க தெளிச்சு இருக்கும். எப்படி தெளிச்சு இருக்கும்னா, இங்கதான் இறைவன் நேரடியா இறுதியில வந்து கொடுக்குறாரு. இது சொர்க்கத்திற்கான ஞானம். அங்க எப்படி அவ்வளவு அழகா இருந்தும் காமம் இல்லாம இருந்தது அப்படின்னா, அவர்களுடைய பார்வை உடலின் பக்கம் போகாது, உருவ மத்தியில நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிற உயிரின் பக்கம் போகும். அது கண்ணுக்கு தெரியாது, ஆனா அங்க இருக்கிறனால தான் அங்க பொட்டு வைக்கிறோம். சோ அந்த ஆத்மா தான் கண்ணு வழியா பாக்குது, வாய் வழியா பேசுது அப்படிங்கிறது இயல்பாகவே அங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். தன்னையும் ஆத்மான்னு உணர்வாங்க, பிறரையும் ஆத்மான்னு பார்ப்பாங்க. அதனால என்ன ஆகுன்னா சதா ஆனந்தம் அமைதி அனுபவமாகிட்டே இருக்கும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் அது. அப்படி இருந்தவர்கள் இப்ப எங்க போயிட்டாங்க? எங்கேயும் போல மறுஜன்மம் எடுத்து எடுத்து இதே பூமி நரகமாகும் போதும் நாம வரும். ஸோ சொர்க்கத்துல காமம்னா என்னன்னே தெரியாம இருந்தது இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடும்னா காம உணர்வுலாம் வரும். ஏன் அப்படின்னா ஆத்மாவுக்கு பதிலா உடலை பார்க்க ஆரம்பிப்பாங்க கொஞ்சம் கொஞ்சமா. அப்பதான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் வருது. இதெல்லாம் வந்தாலே துக்கமும் வந்தே தீரும். ஏன்னா பாவம்ன்றது இந்த 5 விகாரங்கள் தான், பஞ்சமகா பாவங்கள்னு. ஸோ அப்ப துக்கம் வரும்போதுதான் மனுஷன் கடவுளை தேடுறான். அப்பதான் கோயில்கள் கட்டப்படுது, மசூதி, சர்ச்சு, மதங்கள் வருது. எல்லாமே நரகத்துலதான் வருது. அதுதான் பாதாள லோகம்ன்றோம். அப்படின்னா பூமிக்கு அடியில இருக்குதுன்னு அர்த்தம் கிடையாது, கீழான உலகம்னு அர்த்தம். சொர்க்கம்னா மேல இருக்குதுன்னு அர்த்தம் கிடையாது. மேலான, அதாவது உயர்ந்த உலகம், இது தாழ்ந்த உலகம் இல்லையா? உலகம் ரொம்ப மோசமாகுதுன்றாங்களே, அப்படி மோசமான உலகம்னு அர்த்தம் பாதாள லோகம். அங்க யார் உன்னை துதிப்பாங்க அப்படின்னா அங்கதான் துதிப்பாங்களே. ஏன்னா நரகத்துலதான் பக்தியே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த விஷயத்தையும் இங்க சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ மரணத்தில் உன்னை நினைவு கூர்வதில்லை அப்படின்னு போட்டிருக்கு. அது மரணத்தின் நேரத்தில் எடுத்துக்கிட்டா, மரணத்திற்கு அப்புறம் நினைவு கூறுவதில்லைன்னா மறுபடியும் ஜென்மம் எடுக்க போறாங்க. அங்கேயும் மறுபடியும் ரொம்ப விழுந்து விழுந்து நினைப்பாங்க. ஏன்னா இறந்து தாயின் கர்ப்பத்துக்கு போயிடுவாங்க. தாயின் கர்ப்பத்துல 4 மாத கரு இருக்கும்போதுதான் ஆத்மா போய் பிரவேசிக்கும். அதனாலதான் 4 மாதம் கழித்து தான் அந்த கை கால் மூவ்மெண்ட் தெரியும். அப்ப என்ன ஆகும்னா அந்த ஆத்மாவுக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கும், முன் ஜென்மத்து விஷயங்கள் எல்லாம். அங்க கை காலு கூட அசைக்க முடியாத இடத்துல மாட்டிக்கிட்டு ஒரு ஜெயில் அது. அது ஆக்சுவலா இதுலயோ அடுத்த அதிகாரத்திலயோ வருது. அது ஆச்சரியமா இருக்கும். அப்ப என்னன்னா என்னென்ன பாவம் எல்லாம் பண்ணாங்களோ அதற்கு முன் ஜென்மத்தில் அத்தனையும் அங்க காட்சியாக கடவுள் போட்டு காட்டுறார். ஒரு விதத்துல நமக்கு கனவு வர்றதே அந்த மாதிரி காட்சிகள் தான். இங்க கொஞ்சம் கொஞ்சம் வருது, அங்க நான் ஸ்டாப்பா வரும். ஏன்னா அங்க ஃபுல்லா வேற என்ன ஒர்க் இருக்குது. அப்ப வந்து துடிப்பாங்க, என்னென்ன பாவம் எல்லாம் செஞ்சோம், பணம் இருக்கிற திமிர்ல, உடம்பு இருக்க அழகு இருக்கிற திமிர்ல, இது மாதிரி நிறைய இது எல்லாத்தையும் போட்டு காட்டுவேன். சரி, அடுத்தது என் பெருமூச்சினால் அவரை துரத்திட்டு வர்றதுனால, அவர் ஒளிஞ்சிட்டு இருக்கனால ஒரு பயத்தினால பெருமூச்சு, அதனால பெருமூச்சு விட்டு விட்டே இளைத்து போனேன். ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நினைக்கிறேன். ஸோ இது வந்து இந்த சுச்சுவேஷன்ல இருக்கிற யாரை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இப்ப நல்ல ராணி மாதிரி ஒரு பெண்ணை கணவன் வச்சிருக்கிறான், அந்த கணவன் இறந்துட்டான், மகனுக்கு கல்யாணம் ஆகி மருமகள் வரா, மருமக பயங்கர கொடுமைப்படுத்துறான்னு வச்சுக்கோங்க மாமியார். அவங்க என்ன பண்ண முடியும்? அதுலயும் கை கால் நடக்க முடியலன்னா இன்னும் கொடுமை இல்லையா? அவங்க நினைச்சு நினைச்சு அழதான் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இவரும் சொல்றாரு, நைட்டெல்லாம் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி வேதனை. திடீர்னு நல்லா இருந்தவங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா இறந்தாங்க. அதுக்கு நல்ல பயங்கர அழகா இருப்பாங்க, நல்ல வசதி தான். அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னொரு அண்ணனுக்கு கல்யாணம் ஆகல. இவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு உடம்புல ஒரு வியாதி, குணமாகாத லைஃப் லாங் இருக்கிற மாதிரி ஒரு வியாதி, ஆர்த்ரைட்டிஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். ஸோ அது உடம்பெல்லாம் ஒரு வழி பண்ணுது. இவங்க பாட்டுக்கு ஸ்டீராய்டு போட்டு போட்டு அப்படியே கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும், மூட்டு மூட்டு. ஒரு டைமுக்கு அப்புறம் சுகரும் ஏறுது, உடம்பு புஷ்ஷுன்னு ஏறுது, திடீர்னு ஃபுல்லா ஒல்லி குச்சா எலும்பு தோலுமா இருக்கிறாங்க. சுகர் வருது, காலில் ஒரு காயம் வருது, அது கொஞ்சம் பெருசாயிட்டே வருது. அவங்க அப்பா கிறிஸ்டின் மாறிட்டாரு. அதனால இது ஆப்ரேஷன் பண்ண தெரியல, கடவுளை நம்ம ஜபம் பண்ணியே சரி பண்ணலான்ட்டு பண்ணி பண்ணி அது நல்லா ஆழமாயிடுச்சு. ஆழமாயி கடைசியில டாக்டர்கிட்ட போய் காட்டினோடனே எடுக்க சொல்லிட்டாங்க. நான் உடனே வேண்டான்னு சொல்லு பண்றாங்க. இல்ல இல்ல நான் ஜபம் பண்றேன், அவங்களே சொல்லுவாங்க கடவுள் பண்ண வைப்பார் அதிசயம் அப்படின்ட்டு பண்ணாங்க. கடைசியில காலை எடுத்து அதிசயம் பண்ணிட்டாரு. அவங்களுக்கு கிறிஸ்தவ மதம்னாலே கடுப்பாயிட்டாங்க, இப்ப அந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ அப்புறம் அவங்க அப்பாவும் இறந்துட்டார். இறந்த உடனே அண்ணன் வீட்டுக்கு போனா அண்ணி செம டார்ச்சர். உன் தங்கச்சி இங்க இருந்துச்சுன்னா நான் வீட்டை விட்டு வெளில போயிடுவேன். உடனே அம்மா தாய் நீ தயவு செய்து வெளில போயிட்டுன்ட்டு தம்பி தங்கச்சி அனுப்பிச்சிடுறாங்க. அப்புறம் தம்பி என்ன பண்றான், அவனுக்கு வேலையும் இல்லை, வேலை உள்ள அண்ணன் அண்ணியே உன்னை பாத்துக்கல, நான் எதுக்கு உன்னை பாத்துக்கணும்? ஏன்னா அந்த பெண்ணால இப்ப எதுவுமே பண்ண முடியாத நிலை, படுத்த படுக்கையில இருக்கிற நிலை, டாய்லெட்டு கூட வேற ஒருத்தர் தான் அள்ளி போடணும், அந்த நிலையில இருக்கிறான். சோ அந்த பொண்ணை ஹோம்ல சேர்த்து, அந்த பொண்ணு எப்ப பேசினாலும் நான் தற்கொலை பண்ணிக்குவா தற்கொலை பண்ணிக்குவா, இந்த நிலை தான் அந்த யோபுக்கு, குறிப்பா யோபுக்கு. சோ அந்த மாதிரி ஒரு நிலையில நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, தானாகவே புத்தி அப்படிதான் வேலை செய்யும். சோ அதுதான் இங்க நடக்குது, அந்த புலம்புறது தான். நைட்டு ஃபுல்லா என் கண்ணீரால். அப்ப அந்த பொண்ணு நினைக்கும்ல, அந்த பொண்ணு அவ்வளவு அழகா இருக்கும், நிறைய பசங்க துரத்தி துரத்தி லவ் பண்ணாங்க, எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணி இப்ப நினைச்சிருக்கும். ரிஜெக்ட் பண்ணனால இப்ப அது யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா, நான் காசு கூட கொடுக்குறேன், ஏன்னா மேபி பென்ஷன் வரலாம் இல்லையா, அப்படி நான் கொடுக்குறேன் அப்படின்றாங்க. இருந்தாலும் யார் வருவா இல்லையா? சோ அப்ப ஒரு பயங்கரமா உச்சத்துல இருந்த நிலை அப்படியே தலைகீழ மாறுறது நம்ம பாக்குறோம் கண்ணு முன்னாடி. அப்ப கண்ணீரினால் என் படுக்கையை ஈரமாக்கி கட்டிலே நனைஞ்சு போச்சுன்ற, துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்துடுச்சு, கவலைப்பட்டு பட்டு என்னுடைய எதிரிகளை நினைச்சு நினைச்சு கண்ணு பூத்து போயிடுச்சு, மங்கி போயிடுச்சு. அதனால அக்கிரமம் செய்யறவங்களே தயவு செய்து என்னை விட்டு போங்க.
ஏன்னா என் அழுகையின் சத்தத்தை கடவுள் கேட்டார் அப்படின்னு சொன்ன உடனே சர்ச்சில் எல்லாம் அல்லேலூயா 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 அல்லேலூயான்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு படம் பாக்குற மாதிரி இருக்கும். இது படத்துல அப்படித்தானே, எம்ஜிஆர் படத்துல பார்த்தீங்கன்னா பயங்கர டார்ச்சரா இருக்கும், அப்படியே அடிப்பாங்க, பொண்ணு அடிப்பாங்க, திடீர்னு வந்து அப்படி தலைவர் கை வைப்பார், உடனே இந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறாங்க கிறிஸ்தவர்களை பாவம். நீங்க பாருங்களேன், அவங்க பேசும்போதெல்லாம் பாருங்களேன், இந்த மாதிரி ஒண்ணு வரும். ஜான் ஜெபராஜ் பேசுவார், கடவுள் பார்த்தாருன்னா ஒரு சினிமா அடிக்ஷன் தான் அது. சரி, அகன்று போங்கள், கர்த்தர் என் சத்தத்தை கேட்டு விட்டார். அதனால்தான் அந்த சினிமா தொனியிலே அவங்க பேசுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா பாதிரியாருக்கெல்லாம் பார்த்தா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அங்க சாதாரணமா இருக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துன்னு படியாம் இல்லையா? அது ஏன்னா படிச்சுட்டா தூங்கிடுவாங்க. இது அவங்க தூங்கக்கூடாதுன்றதுக்காக தான் அதை பண்றது. என்ன பண்றது? சரி, என் அழுகையின் சத்தத்தை கேட்டார், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜபத்தை ஏற்றுக்கொள்வார். ஒரு பக்கம் அப்படி, இன்னொரு பக்கம் கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார் எப்படி சொல்லுவாங்க பெண்களும் ஆண்களும். என்ன வித்தியாசமா இருக்குது. சரி, கர்த்தர் என் ஜபத்தை ஏற்றுக்கொள்வார். அதாவது துக்கம் வரும்பொழுது அழுதா பரவாயில்ல, கம்முன்னு கோடீஸ்வரியா இருப்பாங்க, சும்மா அவங்க முன்னாடி பேசுறதுக்காக அழுது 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 அழுது, உனக்கு அழுகுறதானமா பிடிக்குது, கவலைப்படாத, அடுத்த ஜென்மத்துல உன்னை அங்கேயே அனுப்பிச்சிடறேன்ட்டு அனுப்பிச்சிடுவார். அழுகுற மாதிரி குடும்பத்துல காசுக்கு வழி இல்லாம இதாகும். ஏன்னா இங்க சேர்த்து வைக்கிறதெல்லாம் வராது அடுத்த ஜென்மத்துக்கு, அது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா எதை உன் மனம் ஆசைப்படுதோ அது அங்கதான் நீ போய் பிறப்ப. அதனாலதான் கடவுள் சொல்றாரு, மனைவியே நினைச்சிட்டு இருந்தா அவன் போய் விபச்சாரியா பிறப்பான்றார் அடுத்த ஜென்மத்துல. அதுதான் தண்டனை. சரி, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார், என் பகைஞர் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள். அதாவது இதெல்லாம் பண்ணுவார், கடவுள் வந்துட்டார், சத்தத்தை கேட்டுட்டார், தயவு செய்து போ, இல்லைன்னா கடவுள் உன்னை நீ நாசமா போவடா, நீ பாப்பண்டா அப்படின்னு சாபம் விடுவாங்க இல்லையா? அதுதான் இங்க நடக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. அவர்கள் பின்னாக திரும்பி சடிதியிலே வெட்கப்படுவார்கள். அதாவது வெட்கப்படுற மாதிரி கடவுள் அவங்களை தாழ்த்தவும் என்னை உயர்த்தவும் செய்வார் அப்படிங்கிறது. இது மொத்தமா பாத்தீங்கன்னா கடவுளுக்கு மிகப்பெரிய நிந்தனை. ஏன்னா கடவுளுடைய உண்மையான ஞானம் வந்து இயேசு சொல்றது, ஒரு கன்னத்தை இருந்தால் மறு கன்னத்தை காட்டுன்றது, நண்பனை எதிரியையும் நேசின்றது. ஆனா இங்க எப்படி இருக்குது? ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு இது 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 தேவைப்படுது. அவங்களுடைய வக்கர குணம் வெளியில வரணும்ல, அதுக்காக அவன் நாசமா போகணும், அப்படி போகணும், இப்படி போகணும்னு சொல்லிட்டு கேட்டா கடவுளுக்கு ரெண்டு முகம் இருக்கு. ஒரு பக்கம் இப்படி அன்பாவும் இருக்காரு, இன்னொரு பக்கம் இப்படியும் பண்ணுவார். அவனுக்கு ஒரு ஆறுதலா இருக்குது. ஏன்னா நான் பாட்டுக்கு மன்னிச்சுட்டு இருக்கிறது நானே இழிச்சவாயனா இல்ல, என் எதிரி நாசமா போனாலும் அதை நான் பார்க்கணும், என் கண்ணு முன்னாடி பார்க்கணும், என்னை ஏமாத்தினவனை பார்க்கணும், நடுத்தெருவுல விட்டவனை பார்க்கணும்.
ஒரு சகோதரி சொல்றாங்க, திருவண்ணாமலையில அந்த நிலச்சரிவு வந்தது இல்லையா, இறந்து கூட போனாங்களே, உங்களுக்கு செம சந்தோஷம். ஏன்னா அவங்க கணவன் ஏமாத்திட்டு இன்னொரு பொண்ணு கூட அங்கதான் போயிட்டு இருக்கிறாரு அடிக்கடி. பாருங்க கடவுள் கண்ணை திறந்துட்டாரு பாருங்க அப்படின்றாங்க. சோ இந்த மாதிரி மனிதனுடைய அது வக்கர குணம், அது அதை மாத்துறதுக்கு தான் கடவுள் வர்றார். ஆனா பக்தி அந்த வக்கர குணத்தை வளர்க்கத்தான் செய்கிறது. அதுதான் இந்த விஷயம். ஏன் கிறிஸ்தவர்கள் பழைய ஏற்பாடை விட மாட்டுறாங்கன்னா, விட்டாங்கன்னா கிறிஸ்தவ மதத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா காணிக்கை வாங்குறதும் பழைய ஏற்பாட்டுல தான் இருக்கும், எதிரியை நாசமா போயிடுவான்னு சபிக்கிறதும் அங்கதான் இருக்கும், எல்லாம் இருக்கும். பேருக்கு மட்டும் இயேசுவ கடவுள்னு சொல்லிக்குவாங்க. சோ அதுதான் நடந்துட்டு இருக்குது.